ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸ்கூலில் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தாமரை பன்னாட்டு பள்ளி தஞ்சாவூர் கும்பகோணத்தில் இருக்கு. இவங்க தான் இந்த ஜாப்பை ஆஃபர் பண்ணியிருக்காங்க. அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. பிகாம் மூணு வருட அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபுட் இன்ஸ்பெக்டர் கேட்டிருக்காங்க. ஸ்டோர் இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க. கும்பகோணம் டிஸ்ட்ரிக்ட்டு கேட்டிருக்காங்க. பிஏ கேட்டிருக்காங்க. பிரின்சிபலுக்கு பிஆர்ஓவும் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து ரிசப்ஷனிஸ்ட் கேட்டிருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க கும்பகோணம் டிஸ்ட்ரிக்ட்டு. ஏசி டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க. டிரைவர் கேட்டிருக்காங்க. ஹெச்டிவினா ஐந்து வருடம், எல்எம்வினா மூன்று வருடம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. எலக்ட்ரிஷியன் கேட்டிருக்காங்க. குக் கேட்டிருக்காங்க. கிச்சன் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. பாதுகாவலர் கேட்டிருக்காங்க. பேருந்து நடத்துனர் கேட்டிருக்காங்க. ஆண் பெண் போத் அப்ளை பண்ணிக்கலாம். ஆயம்மா கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கம் கும்பகோணம் தஞ்சாவூர் ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்லேயுமே தனித்தனியாக கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. நோட் பண்ணிக்கோங்க. Zero four three six two two five double three six zero six four கூட போட்டுக்கலாம். Seven eight zero six eight one two nine two zero. அந்த டூ ஜீரோக்கு பதில் டபுள் டூ கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கும்பகோணத்துக்கு zero four three five three five double zero three double zero three double ஜீரோக்கு பதில் த்ரீ ஜீரோ ஒன் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். Eight zero one two five nine seven four two seven two செவனுக்கு பதில் டூ எயிட் டூ நைன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லா டீட்டெயில்ஸுமே கிளியராக கொடுத்துருக்கேன். கிளியராக நோட் பண்ணிக்கோங்க. ஸ்கூல் அப்படின்றதுனால அவங்கள கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணாமல் டைரக்ட் இன்டர்வியூ போயிட்டு அட்டன் பண்ணுங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.